ஹலோ, நான் உங்கள் வால்நோக்க மீனவன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வலை விட்டுருந்தோம்.
அதான் நிறைய கிடந்தா
அந்த வலையில் வந்து மீன் மாட்டியிருக்கா இல்லையான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, அந்த வலையில் எப்படி மீன் மாட்டியிருக்குன்னு பார்க்கலாம்.
விலங்கு விட்டு வந்து கரையை
நிறைய இழுத்துட்டு வந்துருக்கு எல்லாத்துக்கு. விட விட கலத்தாத, இப்போ எட்டாத உன்னைய அது கிளப்பனையாக இப்போ வலை இழுத்துற நீ வாட்டுக்கு காலையில தான் நீ கழிக்கணும். மீன் மட்டும் கிடந்தா மட்டும் எடு.
ஏன் இதான் கிழிஞ்சா மீன் யாருங்க வலையில் இவ்வளோ அழகாக கடந்திருக்கோம்.
ம்.
இவ்வளோ அழகாக கடந்திருக்கு பாருங்க. ஒரு மீன் ரெண்டு மீன் வந்திருக்கு பாருங்க கஷ்டத்தை.
அப்படியே அந்த பாசி எடுத்துரு.
கலவா இதா
இதான் கலவா, பஞ்சு கலவா.
துடி துடி இருக்கு.
மீன் ஓடலை, காலையில தான் ஓடும், வெளிப்புக்கு தான் ஓடும். கையை தட்டி விடுங்க. மீனை எடுத்துட்டாங்க.
வந்ததுக்கு நமக்கு 3 மீன் கிடச்சிருக்கு.
வேணாம், சரி ஆகட்டும். வீசி போனால் வாடகைக்கு மாதிரி ஓடி கையை தூக்கு. அடா அப்பெல்லாம் எடுக்காதடா, நீ சும்மா பைய தூக்குடா.
ஆ
உயிரோட கிடந்தா நீ தூக்குறதுக்குள்ள ஓடிடுவேன். சொல்லு, இதான் பாலை மீன், இதான் அவளை மீன், காடை குஞ்சுன்னு சொல்லு. அப்பெல்லாம் வெடுக்குன்னு தூக்க வேணாம்.
ஏங்க
பெரிய மீனாக இருந்தால் கையை ஓடி தான் பிடிக்கணும். வெடுக்குல தூக்குனியாக்க எந்த மீனாக இருந்தாலும் ஓடிடும். மண்டையாலே உரிவு.
இப்போதான் ஓடுது.
ஓடி செத்து பிடிச்சி ஓடு.
இல்லை இங்கே பாருங்க, உயிரோட இந்தா
உயிரோட இருக்கா? உயிரோட ஓடலோட அங்கே உள்ள பக்கம் போடுறா. ஆ சரி, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன்,
இல்லை, போடு போடு போடு, எடுத்துக்கிறோம், ஓட்டு ஓடு.
ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். மண்டையில் அது இப்போ அப்புறம் வந்து ஓடி அதை மண்டையை ஆடிக்கிட்டே இருந்திருக்கு இவ்வளோ தரமா. அதை எடுத்து மேலே வை, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு. மண்டையால் ஒரு சுண்ணி கண்ணியை சுட்டி விட வலை எப்படிலாம் அழு வலி வத்தைக்குள்ள வந்துருச்சு வலை.
இந்த அந்த தண்ணி
தண்ணி ஆட மண் மூஞ்சிக்கு நேரம் ஒரு கண்ணியை சுண்டி விட அது பீத்தல் தான் பீத்தல் கூட வலை எப்படிலாம் இழுத்துட்டு வருது. அதான் வந்துட்டு வந்துருச்சு. வத்தை கரையை வந்துச்சு. மேவலையை மட்டும் பிடி, புடி கும்பலை தட்டிட்டு மேவலையை மட்டும் பிடி. இப்போ பாரு. இப்போ போ ஓ அந்த வத்தைக்குள்ள இங்கிட்டு வரும்.
ஓ அந்த புளியோட வந்தா
நீ உனக்கு குழி கிடக்கு அங்கே பாரு.
இங்கே ஒரு
ஆ விடு, வத்தைய வர கிட்டால வர விட்டு கலத்து, பைய கலத்து.
ஆ, அதையும் எடுத்துக்க. ஆ, இதுக்கெல்லாம் ஒரு மேட்டு போட இந்த வல்லம் வேலை போகும்ல, அப்போ ஒரு மேட்டு போட்டு சூப்பராகிட்டு வந்துடும்.
போவா. ஆ ஆ
நண்டு வலை வாய்ச்சிருக்குண்ணா
ஆ கை நண்டு
விளக்கவா? பேப்பர் வரட்டும் வரட்டும். ஆ, அப்படியே ஆசையை பாரு.
போலீஸ்.
விடு விடு, நீ இங்கே பா, அங்கிட்டு.
ஓ மீன் எங்கோ மீன் மீன் கிடக்கு.
மடவளை தெரியுதா?
ம்.
ஏன் விட்டுறாத, வீசி போகும், போட்டு போகணும். வரட்டும், கிட்டோல வரட்டும், கிட்டோல வரட்டும். கிளப்பாத, ரெண்டு வரேன். நல்லா மாறிடும், போட்டு மாறிடும். குடியம்பளை ஒளி இருக்கு. ம், இப்போ பாரு, இப்போ பாரு, திருப்புறேன். ஆ, போய் போய் காடை போச்சு. அதுதான் அவனுக்கு.
எங்கோ லாஸ்டோட லாஸ்டோட
போயா காணாது போயாவா?
இந்த தரத்தை கட்டிடு.
இதான் ஒரு வலா.
ஆ வந்தா இங்கே அந்த தரத்தை சின்ன சின்ன வந்துட்டாங்க. இந்த வருஷம் மயமா இருந்துச்சு.
அதானே, மொத்தத்திலேயே 4 வந்து இருக்கு.
பழையில கட்டி வச்சு ஓட்டு பழையில மடவலை போய்
எங்கள் வள்ளத்து வலையெல்லாம் விட்டோமோ ஒரு மீன் விடாது.
ரெண்டோட ஓட்டா ரெண்டோட ஓட்டா போயிடும். இங்கே கல்லு மலையிலேருந்து இங்கே
இல்லை, ஒரு மீனை விடாது எங்கள் வலை.
விட்டா
அதில் பொக்காத. இது வரேன், இது வரேன். இரு இரு இரு, விட்டா. ஆ, விடு. விட்டுறாத கரைய போட்ட. இந்த வெள்ளையா தெரியுது, அது என்னது?
இல்லையா திருன்னு பா சொன்னோட அடா இருடா, இப்படி கண்ணு ஃபுல்லாக ஆடா ஆடா வலைய வச்சுக்கிட்ட
இல்லை மீன் கிடக்கு.
கிடக்கடா, ஒன்றும் செய்யாத. இதே இப்போ என்ன இப்போ தான் எடுக்க வரேன், எடுக்க பிடிச்சி கழட்டு. ஆ சரி, இப்போ அது என்ன செய்ய, செத்து போன மீன் என்ன செய்யுதா?
அது
உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு. செத்து போன மீன் அது என்ன செய்யுதா? அதான கிடக்கு. மடி என்ன அது போட்டு போலயா? மடியா எல்லாமே போட்டு போலதானா?
போட்டு பழக. ம் ம் அவ போட்டு.
ராஜனும் போட்டு போலவா? நான் மடின்னு நினச்சிக்கிருக்கேன். இன்ஜின் போகுது, புது இன்ஜின்.
ஏ என்னதாவா?
புதுசு வாங்குறவனுக்கு அவன் வாங்கினாலும் லாபம், நல்ல லாபம். இது இங்கே தட்டிக்க முதல்ல, இதை தட்டிக்க வலையில உள்ள
இல்லை எது
கொடுத்தது
இந்த முருகி கிடக்கு வர தட்டிக்க, தட்டி இந்த பாசியை உடச்சிக்க. அது எடுத்துக்கடா அப்படியே ஒரே இதா
அந்த புளியோட காப்பாது.
தள்ளுக்க வர கிழக்காத. இப்போ தட்டு, அதையும் எடு, அதை எடுத்துக்கிட்டு அப்புறம் படி எடு.
எடுக்கவா? சேப்பா கடந்துருப்பா நினைக்கிறேன்.
இந்த இது கடை இந்த வெள்ளம் நிற்கிறதுல அதுக்காக ஓடி இறக்கி ஓடி வர்றது. இது கொஞ்சம் தூரம் போச்சு. அப்புறம் எடுத்துட்டு பார்த்துக்க கிழிஞ்சாம்புல அப்புறம் ஓட்டம் கிழிஞ்சான்.
இப்போ காலையிலையா?
அவன் மத்தியானமாக ஓடி இருக்கு. இந்த இருக்குல்ல.
அப்போ அங்கே ஒரு கடந்துட்டாங்களா வலைய வேற?
இல்லை இல்லை,
அங்கிட்டு
மீன் ஓடலாங்கிட்டு. இந்தா தட்டி
இந்த பாசி எடுத்து
எந்த விஷயம்
விடு, தட்டி விடுதா, தட்டி விடு. இப்போ விடு, மடவழி விடு, தட்டி விடு. இப்போ எடுக்க வரேன். எனக்கு ஓதி விடு லேசா. ஆ விடு, விடு. இப்போ பாரு, அங்கிட்டு பாரு.
பிடிச்சிருங்க.
விடு, நீ விடு. முடிஞ்சா
அவ்வளோ முடிஞ்சுச்சு.
தொட்டாப்புடா.
ஆமாம். வலைய எங்கிட்ட வைக்க போறிய?
இந்தா அதில் தா அப்படி
எங்கே அந்த தரத்தை கட்டி போட்டு வந்துருமா?
நம்ம கட்டில் கட்டி போட்டு நான் இறங்கி இழுத்துக்கிட்டே போகிறேன். நீ சரி இறங்கிட்டே வா. அழுத்துட்டு ஆ
அடிக்கல விட்ட இந்த நண்டு வருமா?
இது ரெண்டு.
ஆமாம், இந்த நண்டு.
இது ஒன்றும் செய்யாது, வெட்டுற வலை போச்சுடாது. ரொம்ப நைஸாக எடுக்கவும் கரவழியெல்லாம் கீரி மீன் மட்டும்தான் வருது.
ம்
இதில் அதில் கிளைக்கம் வருது. அதனால் இதா அது இன்னொரு செட்டு இருக்குது. அது புது வலை. அது பச்சை வலை ஒன்று இருக்குது. அது அக்கா எந்த மீன் போனாலும் பெரிய பெரிய மாவளா போனாலும் அப்படியே நின்று இருக்குது. இதில் சுண்டுது.
என்ன
கிலோ எவ்வளோ தெரியுமா அந்த மாலை? 6.5 கிலோ இந்த மாலை 1200 ரூபா கிலோ. மாலை மட்டுமா 11,000 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்தேன்.
கட்டுக்குள்ளேயே கட்டுக்குள்ளேயே 10,000 ரூபா.
விட்டுருமாப்பா? அடுத்த தரத்து மாற பிடிச்சி கடையில் போகுமா?
ஆமாம், தான் கைத்தட்டு கட்டுக்கு வரேன். இருக்கு வரேன். அந்த கைத்தை விட்டுறாத.
பிடிக்கவா?
ம், ஆமாம், கைத்தை விட்டுறாத. போ விழுங்கிட்டு போ. அவங்க வலை போயிருச்சு. சும்மா தராது, இழுத்துட்டு போ அப்படி.
இந்த ஊர் முட்டா இருக்கு.